Queen Fashion Sri Mushnam. இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு டிசைன் சொல்லி கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கிளாத்தை எடுத்துக்கோங்க. பேக் சைடு எடுத்துகிட்டு ரெண்டரை இன்ச்சு எடுத்துகிட்டு அதே ரெண்டரை இன்ச்சு கீழே வச்சுக்கோங்க. திரும்ப ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு நெக்கு போட்டுக்கோங்க. நெக்கு போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப். அவங்க கேட்டது இந்த மாதிரி தான் கேட்டாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு டிசைனு போட்டுட்டு நாம் ஃபஸ்ட்டு லைனிங்கை மட்டும் கட் பண்ணுங்கள். லைனிங்கை கட் பண்ணிவிட்டு மேலே நெக் டிசைனும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற நெக்கை மட்டும் ஃபஸ்ட்டு தைச்சிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சுக்கு கால் இன்ச்சுக்கு தைச்சிக்கணும். திரும்ப கீழே ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு இந்த ரவுண்டிங் ஒன்றும் பண்ண வேண்டாம். எனக்கு நூல் தீர்ந்துடுச்சு. கட் பண்ணிக்கோங்க. மேலே மட்டும்தான் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக ஷேப் கொடுத்துட்டா தான் உங்களுக்கு அந்த டிசைன் வரும். எடுத்துட்டு மேலே ஃபுல்லாக ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. ஏதாவது டவுட்டுனா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை ஆன்லைனில் கிளாஸ் சொல்லி கொடுக்குறதா இருந்தாலும் ஓகே. இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைனில் சேர்ந்துக்கோங்க. ஒன் மந்த்துக்கு பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான் வரும். இது மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக தச்சு எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவு ஃபுல்லாக துணியை கட் பண்ணிக்கணும். லைனிங் தைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு நெம் நாம் வந்துட்டு மேல் துணியை கட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு டைம் சேவ் பண்ண மாதிரி இருக்கும். வச்சுட்டு இப்போ அந்த ரவுண்டிங் வந்துட்டு மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி தையல் போட்டுட்டு சும்மா கட்டமாக ஒரு துணி, அதே கலர் துணி இருந்தால் நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு அந்த அளவுக்கு கேன்வாஸ் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கட்டமாக கட் பண்ணிவிட்டு நாலு சைடும் கர்ச்சிப் நம்ம தைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி நாலு பக்கமும் சும்மா சின்னதாக மடித்து அடிச்சுக்கோங்க. இப்போது அந்த மேலே இருக்கிற கார்னருக்கும் ஒரு அரை இன்ச்சு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடித்து திருப்பும்போது அந்த நெக்கில் மேலே வராது. ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டு ஃபுல்லாக ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போடுங்க. நமக்கு இந்த ஷேஃபுன்னு இல்லை, ஹார்ட்டு ஷேஃபாக இருக்கட்டும், ஓவல் ஷேஃபாக இருக்கட்டும், ரவுண்டு ஷேஃபாக இருக்கட்டும், இது மாதிரி அடித்து திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நல்லா வரும், கஷ்டமாக இருக்காது. இப்போ நாட்டு வைக்கணுன்னா மட்டும்தான் நம்ம வந்துட்டு மேலே தையல் போட்டு ரவுண்டிங் வரணும். இந்த மாதிரி இதுக்கு இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே சின்னதாக கட் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஷேஃபுக்கு கரெக்டாக வந்துடும். கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கார்னர் ஃபுல்லாக சும்மா சின்ன சின்னதாக தைச்சிட்டு அடித்து திருப்புனீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு அழகாக ஷேஃபு வந்துடும் பாருங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அடித்து திருப்புறதுக்கு, கரெக்டாக கொண்டு வர்றதில் இருக்குது. அப்படியே ஒரு தையல் போட்டுக்கோங்க. அது மேலே படிமான தையல் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கே அந்த ஷேஃப் உங்களுக்கு வந்துடும். நம்ம மடிச்சுட்டு நீட்னஸாக மடித்து மேலே மேல் பக்கமாக ஒரு தையலை போடுங்க.
இந்த மாதிரி அடித்து திருப்பிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புரியாதவங்களுக்கு கூட தைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா புரியும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆரம்பிக்கும் போது இது மாதிரி ஆரம்பிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், டைம் வேஸ்ட் ஆகாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் கரெக்டாக வந்துடும். என்னுடைய கஸ்டமர் இந்த மாதிரி ஷேப் கேட்டாங்க, அதனால் நான் அந்த ஷேப் தைச்சேன். இதிலே ஹார்ட்டும் போடலாம், ரவுண்டும் போடலாம், ஓவல் ஷேஃபும் போடலாம். என்ன ஷேப் வேணுமோ நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஷேஃபை குறிச்சிட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கோங்க. அடித்து திருப்பிட்டோம்னா உங்களுக்கு இந்த டிசைன் அழகாக ஈஸியாக வந்துடும். இது மாதிரி போட்டிருக்கோங்க. இதிலே கொஞ்சம் கேட்குறாங்க, ஒரு மூணு குஞ்சம். நீங்கள் பார்த்தீங்க இல்லையா ஃபோட்டோவில், அந்த மாதிரி குஞ்சம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு இன்ச்சு எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு நாட்டு எடுத்துகிட்டு மூணு இன்ச்சு எடுத்துக்கோங்க. இப்படி மூணு இன்ச்சு, இப்படி மூணு இன்ச்சு, வித்து மூணு இன்ச்சு, லென்த்து மூணு இன்ச்சு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணம் வச்சுருங்க. வச்சுட்டு இது மாதிரி திருப்பிக்கோங்க. அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துலேருந்து திருப்பிக்கோங்க. இப்போ வைக்கிறேன் இல்லையா, அதில் அப்படியே மேலே எடுத்துக்கணும். கொஞ்சம் மேலே எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வந்துடும். இது மாதிரி ஒன் பை ஒன்னாக தைச்சிக்கோங்க. நான் வந்து ஆறு கொஞ்சம் வச்சுருக்கேன். இது மாதிரி ஒன் பை ஒன்னாக வைங்க.
இந்த மாதிரி நான் ஆறு பீஸ் வச்சுருக்கேன். இது மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு நாட்டை கட் பண்ணிவிட்டு அதுக்கு பெரிய குஞ்சம் ஒன்று வச்சுடுங்க. அந்த மாதிரி ஒரு அஞ்சு இன்ச்சு வித்து அஞ்சு இன்ச்சு லென்த்து அஞ்சு இன்ச்சு எடுத்து ஒரு முக்கோணம் வச்சு வச்சுடுங்க. மொத்தமாக இருக்குது, அதனால் நூல் கட் ஆகுது. இது மாதிரி வச்சுட்டு அடித்து திருப்பிக்கோங்க. ம் அது மாதிரி வச்சு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கட் பண்ணி விட்டுடுங்க நாட்டை. நாட்டு கட் பண்ணிவிட்டு இந்த நான் ரவுண்டிங்கில் சென்டரில் வந்து சும்மா சின்னதாக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும் அது. இது மாதிரி தைச்சிக்கோங்க. தைச்சிட்டு சின்ன சின்னதாக மணி தொங்குறதுக்கு ஒரு கால் இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு கேப்பில் சின்ன சின்னதாக மணி வச்சுருங்க. சின்ன சின்ன மணி இருக்குது இல்லையா, கைக்கு வைக்கிற மணி, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு தைச்சிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்குன்னு. இது மாதிரி தைச்சி பாருங்கள், ஒரு ஒரு கொஞ்சம் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவோட சந்திக்கிறேன். பாய் பாய்.